கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏமாற்றங்களை சந்தித்து அற்புதங்களை எதிர்பார்த்து ஒன்றுமே கிடைக்காமல் பல நாட்கள் ஜெபித்தேன், பதிலும் வரவில்லை என்றும், உங்களுடைய விருப்பம் நிறைவேறவில்லை என்றும், உங்களுடைய எதிர்பார்ப்பு அத்தனையுமே வீணாய் போயிற்று என்று சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறீர்களா என்ன? தேவன் உங்களோடு தான் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் பல காரணத்தினால வருகிறது இல்லையா? வேலை இல்லாத காரணத்தினால், கடன் பாரத்தினால், தேவைகள் சந்திக்கப்பட முடியாமல் இருக்கிற பொழுது, வியாதிகள் தொடர்ந்து தாக்குகின்ற பொழுது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற பிரச்சனைகளின் நிமித்தம், இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று பல நிலைகளிலே குடும்பங்களிலே பிரச்சனைகள் பிரிவினைகள் வருகிற பொழுது, சமாதான கேடுகள் ஏற்படுகிற பொழுது, இன்னும் நம்மை ஆதரிக்க ஒருவரும் இல்லாமல் நெருக்கத்தின் மத்தியிலே கஷ்டப்படுகிற பொழுது, ஒரு மனிதன் தாங்க முடியாதவனாய் சோர்வடைந்து வாழ்க்கையை வெறுத்து போய் அமர்ந்திருக்கின்றவர்கள் அநேகம் உண்டு. அப்பேற்பட்ட ஒரு நிலைமையில் நீங்களும் இருப்பீர்களே என்றால், இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று வசனங்களை தியானிக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிற தெய்வம் என்றும், இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள், ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து அவர் உயிரில் எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் அவர்கள் இளைப்படைய மாட்டார்கள், அவங்க நடந்தாலுமே சோர்ந்து போக மாட்டாங்க என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் உண்மைதான், பாடுகள் உண்மைதான், சமாதான கேடுகள் அத்தனையும் உண்மைதான், ஏமாற்றங்கள், தோல்விகள், எத்தனையோ நாட்களாக காத்திருக்கின்ற காரியங்கள் நடக்காமல் இருப்பது அத்தனையும் உண்மைதான். ஆனால் நீங்கள் ஏன் சோர்ந்து போய் இருக்கின்றீர்கள் தெரியுமா? கர்த்தர் மீது முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் அற்று போய் காணப்படுகிறதுனால. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், உங்களை உண்டாக்கினவர் உங்களை உருவாக்குவதற்கு முன்பதாகவே பெயர் சொல்லியும் அழைத்திருக்கின்றார். அதே தேவன் உங்களை உருவாக்கினாரே என்றால் நீங்கள் வாழ்வதற்கான நிலைமைகளையும் அவர் ஏற்கனவே நமக்காக உருவாக்கி இருப்பார். ஆனால் அந்த நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும் முன்பதாக சோர்வுகள் வரும், பலவிதமான இடர்பாடுகள் வரும், கஷ்டங்கள், கண்ணீர்கள் வரும். ஆனால் அத்தனையுமே தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து சகித்திருந்து பொறுத்து கொள்ளுகிற பொழுது அதனுடைய முடிவிலே தேவன் நமக்கு பலவிதமான நன்மைகளை தந்து புது பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இன்றைக்கு நமக்கு புது பலன் வேண்டும் என்றும் ஆசை இல்லை. தேவனுடைய சித்தத்தின்படி அவர் கொடுக்கிற நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற பொறுமையும் இல்லை. அவசரப்பட்டு நம்ம வாழ்க்கையில நெருக்கடிகள், இடர்பாடுகள் வந்த உடனே நம்ம யாரை குறை சொல்லுகிறோம், யாரிடத்துல முறுமுறுக்கிறோம்? ஜெபம் பண்ணு என்ன கிடைச்சிச்சு, ஆலயத்துக்கு போன எனக்கு என்ன கிடைத்தது, நான் அங்க இதெல்லாம் ஆலயத்திற்கு என்று இந்த இந்த காரியங்கள் எல்லாம் செய்த, எப்படியெல்லாம் கொடுத்து எனக்கு என்ன கிடைச்சது? கண்ணீர் தான் மிச்சம், ஏமாற்றம் தான் மிச்சம், அவமானங்கள் தான் மிச்சம். இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு கேள்விகளை எழுப்புறீங்களே. நம்ம உயிரோடு இருக்கிறதே அவர் கொடுத்த கிருபை தானே. இம்மட்டும் நம்ம நடத்தி வந்ததே அவருடைய கிருபை தானே. நம்ம விருப்பம் எல்லாம் நடக்கணும்னா நம்ம தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில இருந்திருக்காது இல்லையா? உயர்வுகளும் மேன்மைகளும் நம்ம வாழ்க்கையில சரிசமமாக போய்கொண்டே இருக்குமே ஆனால் தேவனை தேடுகிற உணர்வு இருக்குமா? பரிசுத்தம் என்கின்ற ஒரு வாஞ்சை இருக்குமா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, திருப்தியாக இருக்கு, அதனால அவரை தேடணும்னே நமக்கு எண்ணம் வருவதில்லை. ஆனா ஒரு மேடு பள்ளங்கள் ஏறி இறங்குகிற பொழுது கஷ்டம் என்று வந்த உடனே கர்த்தாவே என்று அழைக்கின்றோம். உயரத்தில் நிற்கிற பொழுது தேவனை தேட மறுக்கின்றோமே. அப்பேற்பட்ட ஒரு சிந்தையோடு கூட இருக்கிற பொழுதுதான் அநேகர் இந்த கிடறி விழுந்து போய் விடுகின்றார்கள். நான் சொல்லுகின்றேன், பள்ளங்கள் வந்தாலும் மேடுகள் வந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியம் தடைப்பட்டு போனாலும் உங்களுக்கு குறித்ததை அவர் ஏற்ற நாட்களிலே கொடுப்பார். அதுவரை நீங்கள் காத்திருக்காமல் அவசரப்படுகிறதன் நோக்கம் என்ன? அன்றைக்கு ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரே, அந்நாட்களிலே வாக்குத்தத்தத்தை கொடுத்த உடனே குழந்தை வேண்டும் என்று பிடிவாதத்தோடு நின்றார் அவர்? இல்லை. இல்லையேல் இரண்டு வருடங்கள், ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள் காத்திருந்து சோர்ந்து போய் என்ன அப்பா என்னை ஏமாத்திட்டீங்கன்னு கேள்வி கேட்டார் அவர்? அதுவுமே இல்லை அல்லவா? பொறுத்திருந்தார். அதற்கிடையில் எத்தனை கேள்விகள் வந்திருக்கும். கர்த்தர் சித்தத்தின்படி அந்த தேசத்தை விட்டு கடந்து போனார். எத்தனை பேர் முறுமுறுத்திருப்பாங்க. மனிதர்களுடைய பேச்சும் கேட்காம, அவருடைய மனதில் எந்த கேள்விகளையும் சந்தேகத்தையும் எழுப்பாம பொறுமையா இருபத்தி ஐந்து வருடங்கள் காத்திருந்தாரே ஈசாக்கு என்ற ஒரு தவ புதல்வனை பெற்றெடுப்பதற்கு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏன் காத்திருக்க முடியல? சோர்வுகள் வருதா? அவர் சமூகத்துல போய் காத்திருங்க. ஜெபிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நம்முடைய ஜெபம் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போதாது. நெடுநாள் காத்திருந்து அவர் சமூகத்துல நீங்க ஜெபிக்கணும். அதுவும் உங்க விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று ஜெபிக்காதீங்க. அப்பா உங்க சித்தத்தின்படி என்ன நடத்துங்க, உங்க சித்தத்தின்படி என்னை விடுதலையாக்கும், உங்க சித்தத்தின்படி என்னை வழி நடத்தும், உங்க விருப்பத்தின்படி என்னை மேன்மைப்படுத்தும், உங்க விருப்பத்தின்படி எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாரும் என்று சொல்லி அவருடைய விருப்பத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரையிலும் அவர் சமூகத்துல காத்திருக்க முடியாமல் ஏன் இன்றைக்கு அவசரப்பட்டு பின்வாங்கி போகிறீங்க? ஜெபத்தை விட்டுறீங்க, ஆலயத்துக்கு போகிறத நிறுத்திடுறீங்க, வேதத்தை வாசிக்கிறது இல்ல, அவருக்கு கீழ்ப்படியணும்னு எண்ணம் இல்லை, இனி எப்படியும் வாழ்ந்துட்டு போகலான்னு போறீங்களே. இது எதனால வருகிற காரியம் தெரியுமா? மனுஷனை நம்புறதுனால. மனுஷனுடைய வார்த்தையை நம்பி நம்பி காத்திருக்கிறதுனால எத்தனையோ பேர் இன்றைக்கு ஏமாந்து போறீங்களே. ஏன் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி காத்திருந்து தான் பாருங்களேன். அவர் ஏமாற்ற மாட்டார், அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் உங்களை தோற்று போக விட மாட்டார், உங்க வாழ்க்கையை நஷ்டமடைய செய்ய மாட்டார். அவர் உங்கள் ஆத்மாவை அதிகமாக நேசிக்கிற காரணத்தினால், உங்களுடைய ஆத்மா அவருக்கு விலையேற பெற்றதாக இருக்கிறபடியினால் உங்களை எப்படியாக அவருக்குள் உருவாக்கி உடைத்து உருமாற்றி உருப்படுத்தி அவருக்கென்று நிலைநிறுத்த முடியுமோ அதுவரையில் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் வரும். அதற்கென்று சோர்ந்து போகாம எலியாவை பாருங்க.
அந்நாட்களிலே சோர்ந்து போய் படுத்திருந்தார் சூரச் செடியின் கீழே. ஆனாலும் என் தேவன் விடவில்லை அல்லவா? அவரை தேடி போனார். ஏன்? நம்முடைய தேவன் நம்ம மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார். ஆனா நம்ம தான் தேவன் மீது இருக்கின்ற அந்த அன்பை உணர்ந்து கொள்ளாம என்னை அவர் மறந்துட்டாரு, என் ஜெபத்தை கேட்கல, ஆஹ் அவரெல்லாம் என்னது, நான் இவ்வளவு நாளா அவருக்கு எவ்வளோ நாள் பொறுத்திருந்தேன் காத்திருந்தேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலன்னு முறுமுறுக்கிறான் ஆண்டவரை. அவருக்கு கண் இல்லையா, அவருக்கு செவி கேட்கலையா, என்னெல்லாமோ ஆண்டவரை குறை சொல்றீங்களே, உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கலைன்னு சொல்லிட்டு. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், அவர் நமக்காக அவருடைய ஜீவனையே கொடுத்து விட்டார். எல்லாமே நமக்கென்று அவர் கொடுத்து விட்டார். நம்ம வாழ்க்கையில அதனதன் காலத்துல எது வேண்டும் அதை சரியாக அவர் செய்து முடிப்பார். அதனால் அவருடைய வேலை வரும் வரையிலும் காத்திருங்கள், சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா அவரை தவிர உண்மையா இந்த உலகத்துல நம்மளை நேசிக்கவும் நமக்காக பரிந்து பேசவும் நம்மை தாங்கவும் அவரை தவிர இந்த உலகத்துல வேறு யாருமே இல்லை அவருக்கு நிகராக. அதை உணர்ந்து கொண்டு என் தேவனை விட்டு விலகி ஓடாமலும் சோர்ந்து போய் அவரை மறுதலித்து விடாமலும் அவர் சமூகத்திலே பொறுத்திருங்க, காத்திருங்க. நிச்சயமாக ஒரு நாள் புது பலனை கொடுத்து நீங்கள் இழந்து போனவைகளையும் சரி, அவமானப்பட்ட இடங்களிலும் சரி, உங்களை பலவிதமான காரியங்களை நிந்தித்த அந்த ஜனங்கள் மத்தியிலும் சரி, அவருடைய பலனோடு சிறந்திருக்கும்படி செய்வார். காத்திருங்கள், பொறுத்திருங்கள். கர்த்தருடைய நாமத்தினால் நிச்சயமாகவே நன்மை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்னைக்கு எங்க வாழ்க்கையில பொறுமை இழந்து நாங்கள் சோர்ந்து போய் தேவனை விட்டு தூரம் போய் அப்பா ஜெபத்தை மறந்து தேவனை தேடுவதை மறந்து மனம் போன போக்கிலே எங்க வாழ்க்கை இனி எப்படி போகணுமோ அப்படி போகட்டும் என்று சொல்லி விரக்தியோடு கூட வார்த்தைகளை இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறோம் ஐயா. இதையெல்லாம் நீங்க கவனித்துக் கொண்டிருக்கிற, ஒருவேளை எங்க உள்ளங்கள் உடைக்கப்பட்ட அப்பேற்பட்ட வார்த்தைகள் வந்தாலும் கூட நீங்க எங்களை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்லவே. உங்க வார்த்தைகள் அப்படித்தானே அப்பா எங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறது. எனவே ஒருவேளை நாங்கள் உமக்கு விரோதமாக எங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற கண்ணீர் போராட்டங்களுக்காக நிந்தித்திருந்தால், முறுமுறுத்திருந்தால் அப்பா நாங்கள் பின்மாற்றத்தின் எண்ணங்களுக்குள்ளே காணப்பட்டால் தயவாக எங்களை மன்னித்து உங்க சமூகத்துல எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் நீர் எங்களுக்கு நன்மையை கொடுக்கும் வரையிலும் எல்லா பாடுகளையும் சகித்து பொறுத்திருந்து காத்திருக்கிற ஒரு கிருபையை தாருங்க. உமக்கு காத்திருக்கிறவர்களை நீர் வெட்கப்பட்டு போக செய்கிறவரும் அல்ல, சோர்ந்து போக வைக்கிறவரும் அல்ல. உமை உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீங்க புது பலனை கொடுக்கிறவர் என்பதனை ஒவ்வொரு ஜனங்களும் தங்க வாழ்க்கையில உணர்ந்து கொண்டு உம் சமூகத்துல பொறுத்திருப்பதற்கு கர்த்தர் பலனை கொடும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.